திருச்சி சிவா இருக்கார்ல, இவர் இந்த வந்தே மாதரம் விவகாரம் இருக்குல்ல, இது சார்ந்த விவாதத்தில் கலந்துக்கிட்டாருங்க. நிறைய விஷயங்கள் பேசினாப்ல. அப்போ ஒரு கட்டத்தில் என்னென்ன சொன்னார்னா, எங்க விளாடிமிர் புட்டின் நம்ம இந்தியாவுக்கு வந்தார்ல, அப்போ பார்லிமெண்ட்டை சேர்ந்த எதிர்கட்சியோட தலைவர்களை நீங்கள் கூப்பிட்டீங்களா? கூப்பிடவே இல்லையே. நம்ம அரசியல் சாசனம் சொல்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மீறி நடந்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு, சரி நீங்கள் இதில் தான் புறக்கணிக்கிறீங்க பார்த்தா வரலாறையும் மொத்தமாக புறக்கணிச்சிட்டு இருக்கீங்களே, தமிழ்நாட்டை சேர்ந்த எவ்வளோ பேர் சுதந்திர போராட்ட வேட்கையில ஈடுபட்டிருக்காங்க, அவங்கள பற்றி இங்கே இருக்க எத்தனை பேர் தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாருங்க செண்பகராமன். இவர் பேர் பல பேருக்கும் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் இருக்க எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஆளுமைங்க. இவர் பேரை உங்களோட போர்க்கப்படம் அடுத்த வரவுல அதுக்கு சூட்டுங்க, நாங்கள் மனப்பூர்வமாக பாராட்டுறோம். ஹிட்லரையே மன்னிப்பு கேட்க வச்ச வீர தமிழர் தான் இந்த செண்பகராமன். அவர் மாதிரி பல பேரை நீங்கள் புறக்கணிச்சிட்டு என்னங்க இதெல்லாம்? ஸ்கூலில் குழந்தைங்க படிக்கிற பள்ளி பாடப்புத்தகம் இருக்குல்ல, அட்லீஸ்ட் அதிலாச்சும் சேருங்களேன், அதையும் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு ஒரு பேசிட்டு இன்னும் பல பேர் இது போல வரிசைப்படுத்தி சொல்லிட்டே இருந்தாருங்க. ஒரு கட்டத்தில் எல்.முருகன் இருக்கார்ல, அவரு சம கடுப்பாயிட்டாரு. எழுந்து நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏங்க தப்பு தப்பா வரலாறு சொல்லாதீங்க அப்படின்னு திருச்சி சிவா அவர்களை பார்த்து இவரு பேசவே, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னு இவரு பதிலுக்கு பேசவே அங்க ஒரு விவாதம் ஆரம்பிச்சது பாருங்க. அது வேற மாதிரி போச்சு காரசாரமா. தம்பி உட்காருங்க, எனக்கு தெரியும் உங்களை, உட்காருங்க இந்த வரேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாருங்க சிவா அவர்கள் முருகன் அவர்களை பார்த்து.